ரெண்டு நாட்களாக ட்ரெண்டிங் நியூஸ் என்னென்னா அவருடைய கட்சியை பற்றியும் அவருடைய கொள்கை எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு ரெண்டு நாளாக வந்து மீடியாக்கள் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கட்சி ஆரம்பிச்சது ஏதோ இன்று நேற்று ஏற்படுத்தப்பட்ட முடிவல்ல. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே தனது ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றிருக்காரு.
நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா.
எதை நோக்கி இருக்கும் விஜய் அரசியல் அப்படிங்கிற ஒரு கட்டுரை கா தங்கராஜா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் தினமணி கட்டுரையில் எழுதியிருக்காரு. அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பு வணக்கம். இன்றைய அறம் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நடிகர் இளைய தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஐயன் திருவள்ளுவரின் வைர வரிகளை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற வரியை எடுத்து அவருடைய கட்சி மோட்டோவா வச்சிருக்காரு. அதற்காகவே விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ரெண்டு நாட்களாக ட்ரெண்டிங் நியூஸ் என்னன்னா அவருடைய கட்சியை பற்றியும் அவருடைய கொள்கை எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு ரெண்டு நாளாக வந்து மீடியாக்கள் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, வள்ளுவன் வழியில் விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுத்திருக்காரு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிற இந்த குறள் பெருமை அதிகாரத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது குறளாக இருக்குது. இதற்கு என்ன விளக்கம் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பால் இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் சமம். அவர்கள் செய்கின்ற வேலையை பொறுத்து, அவர்கள் பணிபுரிகின்ற பணியை பொறுத்தும் அவர்களுக்கு பெருமை கிடைக்கிறது அப்படின்னு உரையாசிரியர்கள் அனைவரும் சொல்கிறார்கள். இதுக்கு உதாரணமாக எடுத்துக்கணும்னா, ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த நான்கு குழந்தைகளும் அவர்கள் ஈடுபடும் பணியின் அடிப்படையில் அவர்களுக்கு பெருமையும் சிறுமையும் கிடைக்கிறது என்று உதாரணம் உரையாசிரியர்கள் நிறைய பேர் சொல்கிறார்கள். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன எப்படி விஜய் கட்சி ஆரம்பிச்சதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, பொதுவாகவே நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால என் வகுப்பறை மாணவர்களிடம் தொடர்ந்து நான் என்னோட எல்லா வகுப்பறை நான் போகிற எல்லா வகுப்பறையும் கேட்கறது, விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டால் ஒரு வகுப்பறையில் குறைந்தபட்சமாக ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க. ஒரு ஐம்பது பேர் உள்ள வகுப்பறையில் குறைந்தபட்சமாக ஒரு இருபத்தஞ்சி மெஜாரிட்டியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா, சினிமாவின் தாக்கம் இளைய தலைமுறையிடம் தொழில்நுட்ப செல்போன் காரணமாக ரொம்ப அதிகமாக ஊடுருவி இருக்காரு. அதுவும் குறிப்பாக விஜய் அவர்கள் அவருடைய நடனங்கள், அவருடைய பாடல்கள் மற்றும் அவருடைய வசனங்களாலையும் படத்தாலையும் நிறைய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதனால் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. இதை அனைவரும் பார்க்குறாங்க. இது உண்மையும் கூட. அதாவது கட்சி ஆரம்பிச்சது ஏதோ இன்று நேற்று ஏற்படுத்தப்பட்ட முடிவல்ல. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே தனது ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றிருக்காரு. அதன் அடிப்படையிலிருந்து தொடர்ந்து நிறைய நல்ல மக ஒரு ஒரு அமைப்பாக உருவாக்கி அது எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை முன்னெடுத்தார். அது அதுக்கு அதுக்கு ஏற்ப மதுரா, தமிழன், காவலன், தலைவா அப்படிங்கிற படங்கள்லாம் வந்து அதனுடைய வசனங்கள், அதனுடைய பாடல் வரிகள், தளபதி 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 அப்படிங்கிற ஒரு பாடல் வரி வரிகள், அடுத்து வந்து தளபதியோடைய படத்தோடைய இதே வந்து பார்த்தீங்கன்னா டைம் டு லீடு அப்படிங்கிற ஒரு ஃப்ரேஸ், அந்த ஃப்ரேஸ் ரொம்ப நுட்பமாக பயன்படுத்தியிருப்பார் அந்த இடத்துல. ஸோ அதே லியோ படத்தில் நான் ரெடியாக தனியாக வரவா அப்படிங்கிற பாடல் வரிகள்லாம் நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறத நேரடியாகவே சொல்கிறார்.
நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா.
ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அது இதுக்கு முன்னாடி இந்த கட்சி ஆரம்பித்து மக்கள் இயக்கமாக உருவாக்கி நம்மளுடைய நீட் தேர்வை எதிர்த்து மறைந்த அனிதா அவர்களோட பெற்றோர்களை சந்தித்ததாக இருக்கட்டும், அடுத்து வந்து பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற பள்ளி வகுப்பு மாணவர்களுக்கு அவர்கள் பரிசு கொடுத்தா இருக்கட்டும், நிறைய அவருடைய விஜய் மக்கள் இயக்கம் ரசிகர்கள் நிறைய நல்ல காரியங்களை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அவரோட எதிர்பார்ப்பை இன்னைக்கு பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஸோ இதை வந்து அவரோட ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வர வரவேற்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதாவது எல்லா அரசியல் தலைவர்களும் அவருக்கு வாழ்த்து சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக சமுத்திரக்கனி டைரக்டர் சமுத்திரக்கனி என்ன சொல்றாருன்னா, சரியான நேரத்தில், அதாவது திரையின் உச்சத்தில் இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் சரியான வயதில் அரசியலுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. அது உண்மையும் கூட. ஏன்னா விஜயகாந்த் வந்து காலம் கட ஏஜ் கொஞ்சம் அதிகமான ஒரு அறுபது வயதுக்கு மேலே தான் அவருக்கு அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணம் வருது. ஆனால் அதற்கு முன்னாடி நிறைய கட்டமைப்புகளை உருவாக்குனார். அவர் உடல்நிலை காரணமாக அது ஒத்துழைக்காமல் போயிடுச்சு. அரசியல் கட்சி ஆரம்பித்து மிக பெரிய இடத்த பிடிச்சாலும் அவர் தொடர்ந்து பயணப்பட முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. அதற்கு விஜய் அவர்கள் சரியான வயதில் வந்திருக்கிறார், நான் ரெண்டு படத்துக்கு மேலே நடிக்க மாட்டேன், இனிமேல் அரசியல் பக்கம் தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காரு. ஸோ அதை காலத்தால் தான் பார்க்கணும். பொதுவாக கட்சி ஆரம்பிக்கிறதோ அல்லது வந்து அது தொடங்குறதோ வந்து வந்து அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இயக்குனர் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து களத்தில் இருந்துகிட்டே இருக்காரு, தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்காரு. அவருக்கு எந்த அளவுக்கு ஓட் பேங்கா மாறி இருக்குது, அவர் பேசுறது சரியா தவறா அப்படிங்கிற ஆய்வுக்கெல்லாம் தாண்டி தொடர்ந்து மக்களோட பயணப்பட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் அடுத்து அவர் எப்படி பயணப்பட போறாரு அப்படிங்கிறத பொறுத்தும் அவருடைய பொது பிரச்சனைகளை, அதாவது தமிழகத்தில் ஏற்பட பொது பிரச்சனைகள், இந்தியாவில் ஏற்படக்கூடிய பொது பிரச்சனைகள் அவர் எப்படி அணுகி அதனுடைய கட்சி கோட்பாடுகள், கொள்கைகள் இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வராரு அப்படிங்கிற பொறுத்து தான் அவருடைய கட்சியோடைய வளர்ச்சியும் அவருடைய வளர்ச்சியும் பார்க்கப்படும். இப்போ இது வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பொதுவாக சினிமா நடிகர்கள் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. உதாரணமாக சிவாஜி கணேசன், அதாவது என்ன சொல்றது, சினிமாவின் புகழ் தேர்தலில் வாக்குகளாக மாறாது என்பது தமிழகத்தில் சிவாஜி கணேசன் ரொம்ப அற்புதமாக அதை உணர்ந்துட்டு போனார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதை நோக்கி இருக்கும் விஜய் அரசியல் அப்படிங்கிற ஒரு கட்டுரை கா தங்கராஜா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் தினமணி கட்டுரையில் எழுதியிருக்காரு. ஒரு அவர் மிக முக்கியமாக எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் அவரோட பின்னணி போட்டு போட்டிருக்காரு. அதாவது நடிகர்கள் எத்தனை பேர் அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்ட்டு Sivaji Ganesan, M G R, Jayalalithaa, K Bhagyaraj, T Rajendran, நடிகர் கார்த்திக், நடிகர் சரத்குமார், அப்புறம் வரேன் வரேன்னு சொல்லிட்டே இருந்தார் தன்னோட ரசிகர்களை ஏமாத்தின நம்மளோட ரஜினிகாந்த், அடுத்து வந்து மக்கள் நீதி மய்யத்தை ஆரம்பித்து இன்னைக்கு ஓடவும் முடியாது ஒளிஞ்சிருக்கவும் முடியாது, நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு விஜய் டிவியில் ஐக்கியமான நம்மளுடைய கமலஹாசனாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான முயற்சிகள் கொண்டாடுறாங்க. ஆனால் அவங்களால தொடர்ந்து பயணப்பட முடியல. ஸோ இதே அண்டை மாநிலங்களான டி என் ராமாராவ், சிரஞ்சீவி, விஜயசாந்தி, பவன் கல்யாண் இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பித்து மறுபடியும் அவங்களுடைய ஏதாவது ஒரு கட்சியில் இணைச்சிக்கிட்டு அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து அவருக்கு முன்னாடி இருக்கிற எல்லாம் தெரியாமலாம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் இவருக்கு வந்து விஜய் அவர்கள் எப்படி வந்து அதை கட்டமைச்சு போறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டு எண்ணிக்கை எத்தனை பேர் புதிதாக சேர்க்கப்பட்ட ஓட்டு எண்ணிக்கையெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறு கோடி பேர் தமிழகத்தில் ஓட் பேங்க் இருக்குது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ண தேர்தல் தமிழக தேர்தல் க கழகம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் புது வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. எப்பொழுதுமே தமிழகத்தில் டிஎம்கே ஏடிஎம்கேக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி வரணும் அப்படிங்கிறதுல நிறைய ஆர்வலர்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் இல்லாமல் ஒரு புதிய கட்சி ஆளணும், டெல்லியில் மாதிரி ஒரு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி புதுசாக ஒரு ஆளை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது முழுமையான கடைசியில் இறுதியாக வந்து அதை ஓட் பேங்காக மாற்றி உருவாக்க முடியல, அதற்கான சூழல் நம்மளால் உருவாக்க முடியல. இதை விஜய் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வாரா அப்படிங்கிறது அவருடைய கொள்கை முடிவுகள், அவருடைய செயல்பாடுகள் தான் முக்கியமாக இருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துலேயே இவர் இளைஞர்கள் எல்லாருமே கரெக்டாக அவருக்கே ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ வந்து அவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஜாதிய கட்சிகள் தன்னுடைய ஜாதிய ஓட்டுகளை எப்படியெல்லாம் உருவாக்கிக்கிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஸோ இதையெல்லாம் தாண்டி அவர்கள் அரசியலில் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் அவருடைய இனி வரும் காலங்களில் செயல்பாடுகளை பொறுத்து அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக யார் ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரலாம். அவருடைய செயல்பாடுகளை பொறுத்தும் அவர்களுடைய எடுக்கும் முடிவுகளை பொறுத்தும் அவருடைய வெற்றியும் தோல்வியும் அமைந்திருக்கும். விஜயும் என்ன செய்வார் என்று நம்மளை பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக அவர் நல்ல முடிவை எடுத்து நல்ல கொள்கைகளை வகுத்து அவரை நம்பி இருக்கும் ரசிகர்களை ஏமாற்றாமல் ஒரு தமிழகத்தை ஒரு நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நம்புகிறவர்களை ஏமாற்றாமல் அரசியல் சிந்தனையை அல்லது அரசியல் ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முன்னெடுப்பார் என்று நம்புவோமாக. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.